ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது ஒரு ஆசனம், அதோடு சேர்ந்து முத்திரைகள். அப்போ யோகாசனமும் முத்திரையும் சேர்த்து பண்ணும் பொழுது பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு உறுப்பையும் திடப்படுத்தலாம். ஒரு குறிப்பிட்ட நோய் வராமலும் நம்ம வாழலாம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் ஒரு யோக முத்ராசனம் அப்படின்னு பார்க்க போகிறோம். கர்ணபுஷ்ட ஜானு பத்மாசனம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது முதுகுத்தண்டை திடப்படுத்துகின்றது, லிவருக்கு நல்ல சக்தி கொடுக்கும். இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு லிவர் பிரச்சனை ஏற்படுகின்றது. கண்கள் மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். நீரிழிவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது. என்றும் சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். ஸோ ஒரு ஆசனங்கள் பலவிதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. நம்ம ஒரே பலனை கொடுக்கக்கூடிய முத்திரைகளையும் எடுத்து அந்த ஆசனத்தையும் முத்திரையும் சேர்ந்து பயிலும் பொழுது நமக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் முதல் கல்வி இந்த உடல் ஆரோக்கியம், இரண்டாவது கல்வி உள்ளமைதி. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அமைதி நமக்கு கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு உறுப்புகளையும் திடமாக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான கலை யோகக்கலை. இது பாருங்கள், எந்த மெடிசன் எடுக்க வேண்டாம். நமது உடலை பயன்படுத்தி அந்த உடலை பல வகைகளில் வளைத்து அதன் மூலமாக உள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூத தன்மைகளை திடப்படுத்தி சமமாக இயங்க செய்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திட்டோம்னா நம்ம கடைசி வரை 120 வயது வரை நம்ம எந்த மெடிசன் எடுக்காமல் சிறப்பாக வாழச் செய்ய முடியும். இவ்வளவு அற்புத பலன்கள் கொடுக்கின்ற அந்த யோக கலைகளை ஒவ்வொருவரும் பயிலணும். நம்ம இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பயின்று உடலையும் உள்ளத்தையும் வளமாக்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது யோக முத்ராசனம் அப்படிங்கிற ஆசனம் பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்திலே முதல்ல அந்த யோக முத்ராசனம் பண்ணி காமிக்க போகிறாங்க. 2 கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே முடிந்த அளவு கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ சுகாசனத்திலேயே கர்ணபுஷ்ட ஜானு பத்மாசனம்ங்கிறத பண்ண போகிறாங்க. முதல்ல வலது பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டே கை பின்னாடி கட்டிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு பக்கமாக கை பின்னாடி கட்டிட்டு மெதுவாக கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இது பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ யோக முத்ராசனம் பண்ண போகிறாங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு பத்மாசனம் போட்டுக்கோங்க. பத்மாசனத்தில் யோக முத்ராசனம் பண்ண போகிறாங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு இது கர்ணபுஷ்ட ஜானு பத்மாசனம். 1 2 3 4 5 6 7 8 9 10. Normal breathing. அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் முதுகு முத்திரை பண்ண போகிறாங்க. இடதுகை எப்படி விரலை இணைச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. வலதுகை எப்படி விரலை இணைச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரித்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. முதல் முத்திரை முதுகு முத்திரை. ஒவ்வொரு கையாக பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கையும் எப்படி விரல் இணைச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரித்திவி முத்திரை மோதிர விரல், பெருவிரல் நுனி, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் அமர்ந்து யோக முத்ராசனம் பண்ண போகிறாங்க. 2 கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த பக்கம் மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10.
இப்போ அப்படியே அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. ஒரு கால் மட்டும். மூச்சு வெளியே விட்டுட்டு கீழே குனிங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு கை இப்படி சின்முத்திரையை வச்சுக்கோங்க. ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க மெதுவாக. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. மெதுவாக பிரீத் அவுட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனதை அப்படியே வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த ரெண்டு பக்கத்துக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை மணிபூரக மையம், வயிற்று உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அப்படி பிரித்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. உங்களது உணர்வை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கண்களை மூடி மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக எளிமையான பயிற்சி, எல்லோருக்குமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்த இளமை பருவத்திலேயே, பள்ளி பருவத்திலேயே இந்த பயிற்சிகள் கொடுத்துருங்க. உடல் உள் ஆரோக்கியத்தோடு சிறப்பாக வளமாக வாழ முடியும். அதேபோல் உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை அந்த சாப்பிடுகிற நேரம் ஒரு சரியான டயத்தை வச்சுக்கோங்க. காலையில் 8லேருந்து 8:30 வரைக்கும், மதியம் 1லேருந்து 1:30 மணிக்குள்ளே, இரவு சாப்பாடு 7:30 மணிக்குள்ளே, அரைவேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.